சமூக நீதிக்கு சாவு மணி அடித்த திமுக. ஒரு பக்கம் ரெட்டை இலக்கத்தில் நாங்கள் ஜிடிபியில் உயர்ந்துட்டோம் அப்படின்னு திமுக ஒரு பக்கம் மாறு தட்டிட்டு இருக்குது. இந்தியா டுடே எங்களை புகழ்ந்துட்டாங்க, எக்கனாமிக்ஸ் டைம் புகழ்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்கள், துப்புரவு தொழிலாளர்கள் 10 நாளாக இருக்காங்க. அவர்களுக்கு நீங்கள் கொடுத்த வாக்குறுதி என்ன? அவர்களை ஏன் கைவிட்டீர்கள்? இதுதான் சமூக நீதி அரசா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஏற்கனவே ஆசிரியர்கள் போராட்டம், அரசு ஊழியர்கள் போராட்டம், மின்வாரிய போராட்டம், டாஸ்மாக் ஊழியர், தொடர்ந்து போராட்டம் போராட்டம் போராட்டம். இந்த பக்கம் பார்த்தா எஸ்ஐயை வெட்டி கொண்டுட்டாங்க, அந்த பக்கம் பார்த்தா போலீஸ்காரர் கொலை, இந்த பக்கம் பார்த்தா லாக்கப்பில் டெத் ஆகிட்டாங்க, இன்னொருத்தர் பார்த்தா வனச்சரகருக்கு கூட்டு போனாங்க, வனச்சரகர் ஆஃபீஸ்க்கு அங்கே டெத் ஆகிட்டாங்க. இப்படி பலவிதமான சிக்கல்கள் போயிட்டு இருக்கும்போது சட்டம் ஒழுங்கு சீர்கேடு நாளுக்கு நாள் மோசமாகி கொண்டிருக்கிறது. ஆனால் வந்து நாங்கள் தான் எல்லாத்துலேயும் நம்பர் 1 அப்படின்னு இன்றைக்கி திமுக மாறுதட்டி கொண்டிருக்கிறது. இது இப்படிலாம் போயிட்டு இருக்கும்போது திமுகவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, பிஜேபி எதிர்த்து களமாடணும். வரக்கூடிய தேர்தலில் பிஜேபி வேணுமா வேணாமாங்கிற தேர்தலில், ஸ்டாலின் வேணுமா வேணாமாங்கிற தேர்தல். சமூக நீதியை பற்றி பேசக்கூடிய இவர்கள் இன்றைக்கி வந்து 8 மணிக்கு நியூஸில் வந்து டிபேட் என்ன பண்ணலாங்கிறத மாப்பிள்ளை தான் முடிவு பண்ணுறாரு. ஏன்னா அவங்க தான் நிறையா பணம் கொடுக்குறாங்க. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் 20 ரூபா செலவு பண்ணிட்டு 200 ரூபாய்க்கு விளம்பரம் கொடுக்குறாங்க. இதில் உச்சநீதிமன்றம் வேற சொல்லிடுச்சு, எங்களுக்கு எங்கள் பேரை பயன்படுத்தலாம்னு சொல்லி இவர்கள் மாறுதட்டி கொண்டிருக்கிறார்கள். சட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ரிலீஃபை கொடுத்திருக்கலாம், மக்கள் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மோடி இன்னைக்கு சொல்கிறோம், இன்னைக்கு திராவிட மாடல் அரசு திரௌபதி அம்மன் கோயிலை திறக்க முடியாமல் தள்ளாடி கொண்டிருக்கிறது. சீமானவர்கள் ஆலய பிரவேசம் செய்கிறேன்னு சொன்னோம்னா வேகமாக திறந்து விடுறீங்க. இன்னைக்கு தீண்டாமை சுவர் இருக்கிறதா செய்திகள்லாம் வருது. இதற்கு என்ன, அதாவது ஆ ராசா அவர்களை வந்து பெரம்பலூர் நின்று இருந்தார், அது வந்து பொது தொகுதி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நீ தனி தொகுதியில் போய் நிறுத்தி வைக்கிறீங்க. இதுதான் உங்களுடைய சமூக நீதி. அதனால் சமூக நீதியை பற்றி பேச திமுகவுக்கு வந்து அது தார்மீக உரிமை இருக்காங்கிறத ஒரு பெரிய சந்தேகம். மறுபடியும் சொல்கிறோம், மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். நேராக ஒருத்தர் வராரு, அவர் துணை முதல்வர் ஆக்குறீங்க, அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருங்கிறது மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். முதல்வராக வேண்டும் என்று துடிக்கிறார்கள், ஆனால் வேலையை செய்வதில்லை. ஒரு குடும்பம் ஆள்கிறது அப்படிங்கிறது ஜெயலலிதா சொல்லும் போது எடுபட்டது. எடப்பாடி பழனிசாமி சொல்வதை மக்கள்